இது வந்து வணக்கம். இது வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு சிமனப்புதூர் பக்கம் இருக்குது. இது பாருங்கள் ஃபாரஸ்ட்டு. இது லேண்டு 2 ஏக்கரா 60 சென்ட் இருக்குது. இது வழி இதுக்கு. இது பாருங்கள் லேண்டு, மண் நல்லாயிருக்கு. கிணறு பாருங்கள், மேலே தண்ணி இருக்குது. ஒரு 60-70 மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. ஒரு bore, free service, current motor, 5 horse power current motor இருக்குது. 2 ஏக்கரா 60 சென்ட்டு. ஏக்கரா வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ரோடு இது மண் ரோடு, நிலத்தை சுற்றி ரோடு. அப்படியே வந்தாங்கன்னா தார் ரோடுக்கு வந்துடலாம். இது வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு சிமனப்புதூர் ஜவ்வாது மலை அடிவாரம். ரெண்டா பக்கம் ஃபாரஸ்ட் இருக்குது, மலை இருக்குது, சென்ட்ரல் இருக்குது நிலம். இதுக்கு பக்கத்தில் டேம் ஒன்று இருக்குது, கெடியனூர் டேம்னு ஒன்று இருக்குது இங்கே. இதுதான் தார் ரோடு. இதில் போனால் அப்படியே நேராக போனால் சிமனப்புதூர் திருப்பத்தூர் போகும் அந்த ரோடு. பாருங்க, தான் தார் ரோடு. அந்த பக்கம் ஃபாரஸ்ட் ஜவ்வாது மலை, இந்த பக்கம் மலை, சென்ட்ரல் இருக்குது லேண்டு. தார் ரோடு தான். ஏக்கரா 30 லட்சம் சொல்கிறாங்க. 2 ஏக்கரா 60 சென்ட்டு. சார் வணக்கம். இது ஜவ்வாது மலை ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்குது. 2 ஏக்கர் 60 சென்ட்டானா? 2 ஏக்கர் 60 சென்ட்டு. சுற்றி பென்ஷன் போட்டிருக்காங்க. ஒரு கிணறு ஒன்று இருக்குது, போர் ஒன்று இருக்குது. பாருங்கள், போரு கிணறு இருக்குது. திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு சிமனப்புதூர் பக்கம், குறும்பேரி சிமனப்புதூர் பக்கம், ஜவ்வாது மலை ஒட்டி அடிவாரம். 2 ஏக்கரா 60 சென்ட் இருக்குது. ஏக்கரா 30 லட்சம் சொல்கிறாங்க. ஏக்கரா 30 லட்சம். மண் நல்லா இருக்குது, செம்பாட்டு விவசாயத்துக்கு யூஸ் ஆகும். தென்னை மரம் எத்தனை இருக்குது?
ஒரு 150.
ஒரு 60 மரம் தென்னை மரம் இருக்கும். கிணறு இருக்குது, ரோடு வசதியெல்லாம் இருக்குது. சிமனப்புதூர்லேருந்து வரணும். மொத்தம் 2 ஏக்கரா 60 சென்ட்டு. போரோட போரு கிணறு, விவசாய நிலம். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் ஒட்டி வந்து ஃபாரஸ்ட், ஜவ்வாது மலை அடிவாரம். தேவைக்கிறேன் கான்டாக்ட் பண்ணுங்கள். அமைதியாக.